ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
கடந்த ஆறு மாதங்களில் தங்கத்தினுடைய விலை பதினெட்டாயிரம் ரூபாய் உயர்ந்துள்ள நிலையில் தங்கத்தில் முதலீடு செய்வது, வாங்குவது குறித்து எமது செய்தியாளர் ராமச்சந்திரன் தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானியுடன் கலந்துரையாடியதை தற்பொழுது பார்க்கலாம்.
இந்த ஐந்து நாட்களில் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் ஆபரண தங்கம் சவரன் ஒன்றுக்கு விலை உயர்ந்துள்ளது. இந்த விலையேற்றத்துக்கான காரணம் என்பது குறித்து பேசுவதற்காக தங்கம் மற்றும் வைர வியாபார சங்க தலைவர் திரு ஜெயந்திலால் ஜலானி நம்மிடம் இருக்கார். அவரிடம் கேட்போம். சார், இந்த விலையேற்றத்துக்கான காரணம் என்ன சார்? மிடில் கிளாஸ் நம்புறது வந்து ஒரு பெரிய சேஃபான ஹெவனாக பார்க்குறது வந்து தங்கம் தான். இந்த விலையேற்றம் பொதுமக்களுக்கு ஒரு ஷாக்காக இருக்குது. இதுக்கான காரணம் என்ன சார்?
காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ உலகத்துடைய பொருளாதார சூழ்நிலை, அமெரிக்காவுடைய வரி விதிப்பில் உள்ள கொள்கைகள் மற்றும் இஸ்ரேல் பாலஸ்தீனுக்கான போர், இஸ்ரேல் ஈரானுக்கான போர், இஸ்ரேல் சிரியாவுக்கான போர், அமெரிக்கா இதில் உள் நுழைந்து சில செய்த விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உலக பொருளாதாரத்தை ஒரு அச்சுறுத்தும் விதமாக இது அமைந்துள்ளது. முதலீட்டாளர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்னா, தங்களுடைய முதலீடுகள் நல்லா பாதுகாப்பாகவும் அதே நேரத்தில் வந்து பெரிய அளவிலையும் வந்துட்டு வளர்ந்து கொண்டு வருகிறது அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை இருப்பதனால தொடர்ந்து அதன் மீது முதலீடுகள் அதிகரித்து கொண்டு வருகின்றன. சர்வதேச நிலைமையில் தங்கம் வரும் காலங்களில் ஒரு பெரிய உச்சத்தை நோக்கி தான் பயணம். அதாவது தொலைநோக்கு பார்வையுடன் பார்க்கும் பட்சத்தில் தங்கம் விரைவாக ஒரு பெரிய உச்சத்தை நோக்கியே செல்லும்.
சார், தங்கத்தை வந்து வெள்ளி விலையும் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கான காரணம் என்ன? இப்போ பொதுவாக இப்போ விலை ஏற்றதுனால பொதுமக்கள் வந்து சேமிப்பை வந்து மாற்று வடிவில் யோசிக்கணும்னு நினைக்கிறீங்களா சார்?
வெள்ளியினுடைய தேவை சர்வதேச சந்தையில் பெரிய அளவில் வந்து டிமாண்ட் ஏற்பட்டுள்ளது. அதாவது சோலார் பேனலுக்கு, லித்தியம் பேட்டரி மற்றும் விமான போக்குவரத்து மற்றும் தளவாட உபகரணம், அதாவது போர் உபகரணங்களை செய்வதற்கு கூட வந்து வெள்ளியுடைய தேவை அதிகரித்து கொண்டு வருகின்றன. எலக்ட்ரானிக் பொருட்களுக்கும் பெரிய அளவில் வந்துட்டு வெள்ளியுடைய தேவை அதிகரித்து கொண்டு வருகின்றன. அதனால் வெள்ளியினுடைய தேவை வரும் காலங்களில் இன்னும் பெரிய அளவில் உயர காத்து கொண்டிருக்கின்றன. தங்கத்தையும் தாண்டி வெள்ளியினுடைய விலை வந்து பெரிய அளவில் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் காலங்களில் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரம் நீங்கள் ஒரு கேட்ட கேள்வி என்னென்னா, நுகர்வோர்களும் இனிமேல் எப்படி தங்கத்தை வாங்குவாங்க, விலை ஏறிடுச்சுன்னா நிச்சயமாக விலை ஏறிவிட்டது. திடீரென்று ரெண்டு நான்கு ஐந்து சவரங்கள் வாங்கணும்னு சொன்னவங்களுக்கு ஒரு நடுத்தர மக்களுக்கு ஒரு பெரிய சவாலாகவே இருக்கும். அவர்களெல்லாம் இந்த நகை சிறு சேமிப்பு திட்டத்தில் இணைந்து அதன் மூலமாக சிறுக சிறுக சேமித்து வாங்குறது தான் மிக எளிய முறையில் எந்தவித சிரமமும் இல்லாமல் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாஜியுடன் ராமச்சந்திரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.